ஹாய் காய்ஸ், இப்போ வந்து என்ன பார்க்க போறேன்னா, நான் வந்து இந்த வெயிலுக்கு வந்து காரமாக எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வெயிலில் காரம் சாப்பிட்டாலும் ஆகாது. அதனால வந்து இன்னைக்கு வந்து சிம்பிளாக ரசம் கூட சொல்லலாம், பருப்பு ரசம் கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து பருப்பு ரசம் மாதிரி வச்சுட்டு முட்டை வந்து வறுத்து சாப்பிடலாம் நைட்டுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் பருப்பு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம்.
பருப்பு வேக வைக்கிறதுக்கு குக்கரில் போட்டிருக்கேன் பாருங்க. தக்காளி, பூண்டு, கொஞ்சோண்டு புளி.
இப்போ இந்த கிள்ளிப்படி சாம்பாருக்கு வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டு அடுத்தது காஞ்ச மிளகாய் ஒரு மூணு மிளகாய் எடுத்து போட்டிருக்கேன். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுக்கலாம், ஏன்னா வந்து இந்த மிளகாலாம் வந்து செதறி நம்ம மேலே விழும். அதனால இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதுவும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் வந்து நம்ம காய் ஏதாவது பொரியல் பண்ணிட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டாக்கா நல்லா தான் இருக்கும். பருப்பு வந்து நான் குக்கரில் தான் வச்சுருக்கேன் பாருங்க, நல்லா வெந்துச்சு. இதில் வந்து நான் என்ன சேர்த்துருக்கேன்னா புளி கூட வந்து கொஞ்சோண்டு, நிறைய இல்லை பாருங்க, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன் புளி. அடுத்தது பூண்டு பல்லு ஒரு மூணு மூணு பூண்டு பல்லு, தக்காளி கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கேன். பருப்பு நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த வெங்காயம்லாம் வதக்கி வச்சிருக்கோம்ல, இது வந்து நம்ம பாருங்க நல்லா கடையில் ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி போதுமான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியா இருக்கு, இதுல கலந்துருக்கேன். இதுவும் இதுலயே சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிங்க, ஏன்னா தண்ணியா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு ஊற்றிக்கினேன். பாருங்க தண்ணியாக தான் இருக்கும். இது வந்து உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது வந்து நிறைய நேரம் எல்லாம் கொதிக்க விடாதீங்க. ஒரு கொதி வந்தாவே நல்லா இருக்குங்க. ஒரு கொதி தான் வரணும், அதுக்கப்புறம் வந்து நிறுத்திடணும். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து முட்டை பொரியல் தான் செய்ய போகிறேன். முட்டை பொரியல் செஞ்சு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பொரியல் பண்ணி இதில் தொட்டு சாப்பிடலாம்.